மொழி என்ற படத்திற்காக வைரமுத்து எழுதிய பாடல் இது. வித்யாசாகர் இசையில் பல்ராம் மற்றும் sujatha பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர் ஹரிசங்கர்.
காற்றின் மொழி ஒளியா இசையா, பூவின் மொழி நிறமா மணமா, கடலின் மொழி அலையா நுரையா, காதல் மொழி விழியா இதழா. காற்று வீசும்போது திசைகள் கிடையாது, காதல் பேசும்போது மொழிகள் கிடையாது. பேசும் வார்த்தை போல மௌனம் புரியாது, கண்கள் பேசும் வார்த்தை கடவுள் அறியாது. உலவி திரியும் காற்றுக்கு உருவம் தீட்ட முடியாது, காதல் பேசும் மொழியெல்லாம் சப்த கூட்டில் அடங்காது. இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில், இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை.
வானம் பேசும் பேச்சு துளியாய் வெளியாகும், வானவில்லின் பேச்சு நிறமாய் வெளியாகும். உண்மை ஊமையானால் கண்ணீர் மொழியாகும், பெண்மை ஊமையானால் நாணம் மொழியாகும். ஓசை தூங்கும் ஜாமத்தில் உச்சி மீன்கள் மொழியாகும், ஆசை தூங்கும் இதயத்தில் அசைவு கூட மொழியாகும். இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை, இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை.
காற்றின் மொழி.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.